astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் என்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசு வருடம் வைகாசி மாதம் 18ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 16ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள குரு பகவான், 2ஆம் இடத்துல செவ்வாய், 3ஆம் இடத்துல கேது, 9ஆம் இடத்துல ராகு, 10ஆம் இடத்துல சனி, 11ஆம் இடத்துல சுக்கிரன், 12ஆம் இடத்துல சூரியன் புதன் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜூன் 6ஆம் தேதி பாருங்கள், சிம்மத்தில் செவ்வாய் ராசிக்கு 3ஆம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூன் 6ஆம் தேதி பாருங்கள், ராசிக்குள்ளே உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் அமர இருக்கிறார். ஜூன் 15ஆம் தேதி சூரியன் பாருங்கள் ராசிக்குள்ளே அமர இருக்கிறார். ஜூன் 22ஆம் தேதி பாருங்கள், புதன் ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர இருக்கிறார். இந்த மாதம் ஜூன் 29ஆம் தேதி சுக்கிரன் பாருங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் எப்படி இருக்கும் பாருங்கள். மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் ஜூன் மாதம் 6ஆம் தேதி வரையும் பாருங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ ஜூன் மாதம் 6ஆம் தேதி வரையும் பாருங்கள் உங்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப செலவுகள் செய்கிறது, வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் எடுக்கிறது, இது போன்ற சுப செலவுகளை பார்க்க முடியும். ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள் மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் உங்கள் ராசிக்குள்ளே அமர இருக்கிறார். பாருங்கள், ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து ஜூன் 22ஆம் தேதி வரையும் மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் பாருங்க குரு பகவானோடு சேர்ந்து ராசிக்குள்ளே இருக்கிறார். உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி பாருங்கள் 10ஆம் அதிபதி குருவோடு சேர்ந்து ராசிக்குள்ளே இருக்கிறார். அப்போ புது வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு மிகப்பெரிய நிறுவனத்தில், வெளிநாட்டு நிறுவனத்திலலாம் வேலை கிடைக்குங்க மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஜூன் 22ஆம் தேதிக்குள்ளே. அதே போல் அயல்நாடு போகணும் அப்படின்னா பாருங்கள் இந்த நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள். ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து ஜூன் 22ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு வெளிநாடு யோகம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வெளி மனிதர்களால், வேற்று இனத்தவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். சொந்த நாட்டை விட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு பாருங்கள் ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு நல்ல அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். அதே போல் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதாவது உயர் பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது சொந்த நாட்டை விட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு. அதே போல் இன்கிரிமெண்ட் அதிகரிக்கும். அதே போல் முக்கியமாக பணப்புழக்கம் அதிகரிக்குங்க மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு. அப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து பாருங்கள் அதிர்ஷ்டம் ஆரம்பம். அதாவது நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லாங்க இந்த மாதம் ஜூன் 22ஆம் தேதிக்குள்ளே. அதே போல் ஒரு சிலருக்கு நல்ல வரன் அமைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் பயணம் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதே போல் உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இழுபறியாக இருந்த காரியங்களெல்லாம் மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு நடக்குங்க.
ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் ராசிக்குள்ளே ஆட்சி நிலையில், அதுவும் குரு பகவானோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். இது பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல் பாருங்கள், எங்கு சென்றாலும் உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். அப்போ சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். இப்படி நல்ல ஒரு மாற்றத்தை மிதனராசிக்காரர்கள் இந்த மாதம் ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு பார்க்க முடியும். உங்கள் ராசிக்கு அதிபதி ராசிக்குள்ளே குருவோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு உயர்வான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கிட்டத்தட்ட 6-7 மாதங்களாக பாருங்கள், உங்களுக்கு 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 2ஆம் இடத்துல நீச்ச நிலையில் இருக்கிறார். அப்போ 6-7 மாதங்களாகவே பாருங்கள், உங்களுக்கு பாருங்கள் பண வரவில் ஒரு திருப்தி இல்லை. எவ்வளோ பணம் வந்தாலும் பற்றாக்குறை, எவ்வளோ பணம் வந்தாலும் செலவாயிடுது, பணம் கையில் நிற்கலை, அது போன்ற ஒரு நிலவரத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க மிதனராசிக்காரர்கள். அப்போ பண கஷ்டங்கிறது ஒரு 6-7 மாதமாகவே மிதனராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. அதே போல் இந்த மாதத்துலேருந்து ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலேருந்து பாருங்கள், உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் 3ஆம் இடத்துல அமர இருக்கிறார். லாபாதிபதி 3ஆம் இடத்துக்கு போயிடுவாருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு பண வரவில் நல்ல ஒரு திருப்தி ஏற்படும். அதே போல் இனிமேல் வரக்கூடிய பணம் பாருங்கள் உங்களுக்கு நிலையானதாக அமையும். அதே போல் பாருங்கள், பண வரவில் நல்ல ஒரு திருப்தியை பார்க்க முடியும் இந்த மாதத்துலேருந்து மிதனராசிக்காரர்கள். இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் மிதனராசிக்காரர்களுக்கு. அதே போல் பேச்சினால் பிரச்சனை, கண்களில் பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இதெல்லாம் இந்த மாதத்துலேருந்து பாருங்கள் உங்களுக்கு சரியாகிடும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல நீச்சகரங்கிறதுனால பாருங்கள் பேச்சினால் நிறைய விரோதம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் எவ்வளோ உங்கள் பேச்சுக்கே மரியாதை இருந்திருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. கிட்டத்தட்ட 6-7 மாதமாக அந்த நிலை மாறுகிறது. அதே போல் சொத்து வகையில் ஏதாவது பிரச்சனை, ஒரு இடம் வாங்கியும் அதை சரியாக எழுத முடியலை, அதே போல் பாருங்கள் பூர்வீக சொத்துல பிரச்சனை, இது போன்ற தகராறுலாம் உங்களுக்கு இருந்திருக்குங்க கிட்டத்தட்ட 6-7 மாதமாக. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதத்துலேருந்து மிதனராசிக்காரர்களுக்கு. அப்போ செவ்வாயினுடைய பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். அதே போல் சூரியன் பாருங்கள் விரயத்தில் இருக்கிறார். சூரியன் வந்து ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரையும் 12ஆம் இடத்துல இருக்கிறார். வீட்டில் அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், விலை உயர்ந்த செல்போன்கள், அதே போல் ஆபரணங்கள் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக வச்சுருக்கணுங்க ஜூன் மாதம் ஒரு 15ஆம் தேதி வரையும். அதே போல் மிதுனராசி பெண்கள் ஆபரண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் ஆடம்பர பொருட்களை நீங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக பயன்படுத்தணுங்க ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரையும். ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள் மிதனராசிக்காரர்களுக்கு சூரியன் ராசிக்குள்ளே வரார். நல்ல நிர்வாகத் திறமை அதிகரிக்கும். ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு மிதனராசிக்காரர்களுக்கு நல்ல நிர்வாகத் திறமை, தலைமை பண்புகள், அதே போல் புதிய பதவி யோகம், அதே போல் நல்ல ஒரு முன்னேற்றம், மனசில் தைரியம், ஒரு புத்துணர்ச்சி, அதே போல் முயற்சிகளில் வெற்றி, இது எல்லாமே கிடைக்கும். சூரியன் ராசிக்குள்ளே அந்த மாதம் ஆட்சி பெற்ற புதனோட சேர இருக்கிறார். அதே போல் 10ஆம் அதிபதி குருவோட சேர்ந்து அமர இருக்கிறார். இது பாருங்கள் நல்ல ஒரு சிறப்புகளை கொடுக்கும். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிறைய பேருக்கு பாருங்கள் சூரியன் குரு சேர்க்கை உங்களுக்கு பாருங்கள் குழந்தை பாக்கியத்தை உண்டு பண்ணும்.
அப்போ மிதனராசிக்காரர்களுக்கு பாருங்கள், பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் இந்த மாதத்துலேருந்து பாருங்கள் உங்களுக்கு குழந்தை இருக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்போ பெற்ற பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், குழந்தை பாக்கியம் தரிக்கக்கூடிய யோகம், இது எல்லாம் மிதனராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துலேருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சுக்கிரன் பாருங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். சுக்கிரன் வந்து இந்த மாதம் முழுவதும் பாருங்கள் லாபஸ்தானத்தில் இருப்பார். ஜூன் மாதம் முழுவதும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருப்பாருங்க. சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு. வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்க, அதே போல் ஆடை ஆபரணம் சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவங்க, எலக்ட்ரானிக் சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவங்க, உணவு சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவங்க, அதே போல் கட்டடம் சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதே போல் புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் எடுக்கணும் அப்படின்னா கூட இந்த மாதம் எடுக்கலாங்க. அதே போல் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு பாருங்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த மாதம் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருப்பது நல்ல சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னும் சொல்ல போனால் லட்சுமி யோகம், அதாவது பண வரவில் திருப்தியை பார்க்க முடியும். மிதனராசிக்காரர்களுக்கு 5க்கும் 12க்கும் அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருப்பதும் இந்த மாதம் சிறப்பு அப்படின்னு சொல்லாங்க. மிதனராசிக்காரர்களுக்கு பண வரவில் பாருங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வியாபாரம், சொந்த தொழிலெலாம் இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க மிதனராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருப்பது. அப்போ பாருங்கள் உங்களுக்கு மாதக்கரங்கள் எல்லாமே சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அதே போல் சனி பகவான் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சனி வீட்டில் ராகு இருக்கிறார். வெளிநாடு வாழ்க்கை ரொம்ப சிறப்பு தரும். புதிய பதவிகள் தேடி வரும். சனி 10ஆம் இடத்துல இருக்கிறது பாருங்கள் ஒரு 10 பேருக்கு, ஒரு 100 பேருக்கு, ஒரு லட்சம் பேருக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதிகள் கிடைக்கும் மிதனராசிக்காரர்களுக்கு. புதிய பொறுப்புகள் தேடி வரும், உயர் பதவிகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீண்ட காலமாக உயர் பதவி இல்லாதவங்களுக்கெல்லாம் இனிமேல் உயர் பதவி கிடைச்சிருங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ தலைமை தாங்கக்கூடிய தகுதிகளை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ உங்களை தேடி வருங்க புதிய பொறுப்புகள் மிதனராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வது. அப்போ மொத்தத்தில் குரு பகவான் உங்களுக்கு ராசிக்குள்ளே இருந்தாலும் இந்த மாதம் பாருங்கள் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதியே ராசிக்குள்ளே வருவதனால நீண்ட காலம் இழுபறியாக இருந்த காரியங்களாக நடக்கும். இந்த மாதம் மனசில் சந்தோஷம், ஒரு புத்துணர்ச்சி, அதே போல் புதிய பொறுப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு யோகம், இதையெல்லாம் பாருங்கள் சிறப்பாக இந்த மாதம் உணர முடியும் மிதனராசிக்காரர்கள். அடுத்து மிதனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மிதனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதனராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 13, 14, 15 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மிதனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த June 2, 3, June 9, 10, 11, 12, 13, June 18, 19, 20, 21, 22, June 25, 26, June 29, 30 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மிதனராசிக்காரர்கள்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிருபனை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.